அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஜான் எம் கேட்டிருந்த Parotta recipe தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு நானூறு கிராம் மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாவோடையே சீனியும் உப்பும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது கூடவே பெரிய கரண்டியில் மூணு குழிக்கரண்டி அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். ரொம்ப அழுத்தியும் பிணைய வேணாம், கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சாதான் ரொம்ப நம்ம பரோட்டா போடுறதுக்கு நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப டைட்டாக பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட வேணாம். லாஸ்ட்டில் நமக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு மாவு ரெடி ஆயிரும். பரோட்டா செய்கிறதுக்கு மெயினே நம்ம கொஞ்சம் நல்லா மாவு பிசைகிறதுல தான் இருக்குது, கொஞ்சம் சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இதை மாதிரி ஆயில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி ஆயில் ஊற்றிட்டு கையால் நல்லா ஒரு பிசைஞ்சு விட்டுட்டோன்னா ஆயில் ஃபுல்லாமே அந்த மாவு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம், நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுக்கிறலாம். ஊற வச்ச மாவை இந்த மாதிரி ஒரு கவுண்டர் டாப்பில் எடுத்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவோட எலாஸ்டிசிட்டி வந்து நல்லாயிருக்கும், நல்லா நமக்கு பரோட்டா போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா அழுத்தி பிசைஞ்சு நான் இந்த மாவை வந்து நான் டூ பீசஸாக கட் பண்ண போகிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வேலை முடியும். அதுக்காண்டி டூ பீசஸாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ரோ ஒரு பீஸை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணி நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி பரோட்டா போட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். மாவோட அளவும் நமக்கு கரெக்டாக தெரியும். சின்ன உருண்டையும் இல்லாமல் பெரிய உருண்டையும் இல்லாமல் கரெக்டாக நம்ம எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். கட் பண்ணி எடுத்த மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுவோம். இன்னொரு பேட்ச் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதே மாதிரியே ரோல் பண்ணி நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சம் மாவு காஞ்சிராமல் இருக்கிறதுக்காண்டி கூட வந்து ஆயிலை க்ரீஸ் பண்ணி மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் நம் நம்மளை உருட்டி வச்சுருக்கிற மாவை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செய்யுங்க.
அது போக இது இன்னொரு மெத்தடு. இந்த மாதிரி நல்லா மாவை வந்து நல்லா வீசி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு இது கூடவே மேலே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே மைதா மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு எப்படி தேய்க்கிறதுக்கு ஈஸியோ அந்த மாதிரி தேய்ங்க. நான் இந்த மாதிரி ஈஸியாக முடிகிறதுக்காண்டி தேய்ச்சிருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவு உருண்டைகளை ஃபுல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி அதை அப்படியே ரோல் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணோம்னா சூப்பராக லேயர் கிடைக்கும் நமக்கு. பிகினர்ஸ்க்கு பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ள லேயர்ஸ் எல்லாமே சூப்பராக தெரியும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாவுலாம் நல்லா ஒரு வாட்டி ஜென்டிலாக, ரொம்ப தேய்ச்சிடாமல் ஜென்டிலாக ஒரு வாட்டி தேய்ச்சிட்டு நம்ம தோசைக்கல்ல ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பரோட்டாவாக எடுத்து போட்டுட்டோம்னா சூப்பராக சாஃப்டாக நமக்கு கிடச்சிரும். பரோட்டாவை பொறுத்த மட்டுமே ரொம்ப ஹை ஃப்ளேமில் நம்ம வேக வைக்கக்கூடாது. ஒரு நார்மல் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா தான் உள்ளே நல்லா வெந்து வரும் நமக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். ரொம்ப கருகிராமல் நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா க்ரீஸ் பண்ணி திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பர் அண்ட் சாஃப்டான Parrota ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சிலர்லாம் எக்கு போடுவாங்க, டால்டா ஆட் பண்ணுவாங்க, பால் ஆட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி ஆயில் மட்டும்தான் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். சிம்பிளான ரெசிபி தான், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லேயர் லேயராகவும் கிடைக்கும் நமக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.